நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. அப்பா, உங்க பாதத்தில் வருகிறோம். எங்களோட இடத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு சிறுவர் சிறுமிகளையும் உங்க பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கிருபை மட்டுமாய் தாங்கினதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் வழி நடத்தி வந்ததுக்காக நன்றி செலுத்தணும். சிறுவர்களை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்று சொன்னீரே அப்பா. இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தகப்பனே, இந்த உலகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தகப்பனே, பிள்ளைகளுடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும். பசிப்பட்டினி ஓடி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக வருகிறோம் அப்பா. அந்த பிள்ளைகளுக்குரிய ஆகாரம் கிடைப்பதாக. பசி ஓடி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா ஆகாரம் உண்டாகட்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. அப்பா, அநேக பிள்ளைகள் வியாதினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கப்பா. சிறு வயதிலே பல்வேறு வியாதிகளினால் பிடிக்கப்பட்டிருக்கிறாங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் விடுதலை உண்டாவதாக, ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் சுகம் உண்டாவதாக. இயேசுவின் தழும்புகளினால் சுகமாகிறோம் என்று சொன்ன வார்த்தையின்படி இப்பொழுதே உம்முடைய தழும்புகளினால் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள சுகம் கடந்து வருவதாக என்று கட்டளையிடுகிறோம். இயேசுவின் நாமத்தை யெகோவா ராஃபா உம்முடைய சுகம் இந்த பிள்ளைகளுக்குள் கடந்து வருவதாக அப்பா. கர்த்தாவே தகப்பனே, இந்த பிள்ளைகள் ஞானத்திலும் அறிவிலும் தேவ கிருபையிலும் மனித தயவிலும் வாழ்ந்திருப்பார்கள் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. தகப்பனே, இந்த பிள்ளைகளை பிடிக்கிற சிறுவயதிலேயே பிடிக்கின்ற அந்த அந்தகார இருளுடைய கிரியைகள் செயலற்று போவதாக. அடிமைத்தன போனுக்கு அடிமையாகி கேமுக்கு அடிமையாகிற அடிமைத்தன தீமை கிரியைகள் செயலற்று போவதாக அப்பா. அப்பா, இந்த வயதிலேயே பொல்லாத பாவ பாவ தீமையின் கிரியைகள் பிள்ளைகளை பிடிக்காதபடி உம்முடைய பரிசுத்த அக்கினி வேலி இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரை சுற்றிலும் உண்டாகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவரையும் நீர் காத்தருள்வீராக, ஒவ்வொருவரையும் பாதுகாத்தருள்வீராக, ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபையினால் மூடும்படியா நாங்கள் செபி, உம்முடைய தயவினால் மூடும்படியாய் செபிக்கிறோம் அப்பா. உம்முடைய நேசகரம் பிள்ளைகளை மூடுவதாக, அன்பின் கரம் மூடுவதாக, தயவின் கரம் மூடுவதாக என்று செபிக்கிறேன் ஐயா. பிள்ளைகளுடைய போக்கிலும் வரவிலும் கூட இருந்து பாதுகாத்து கொள்ளும்படியா நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. குறிப்பாக எந்த பிள்ளைகள் தகப்பனே அப்பா பிதாவே வியாதி படுக்கையில் இருக்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் சுகத்தை கொடுத்தவனுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அப்பா, பெற்றோர்னால் கைவிடப்பட்டு இருக்கிற பிள்ளைகள், பெற்றோர்கள் மாதிரி தனிமைப்படுத்துகிற பிள்ளைகளுக்கு அப்பா நல்ல தகப்பனாய் தாயாயிருந்து நீர் பிள்ளைகளை காத்து கொள்ளும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிள்ளைகளை காத்து கொள்ளுங்க, கிருபையாய் வழி நடத்தி கொள்ளுங்க. உம்முடைய இன்ப கரம் பிள்ளைகளை தாங்கி வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பிள்ளைகளோடு கூட இருங்கப்பா. உம்முடைய தயவுள்ள கரம் தாங்கட்டும் அப்பா, உம்முடைய நேசகரம் தாங்கட்டும். உலகத்தின் கரை பிள்ளைகளை பிடிக்கக்கூடாது, தொடக்கூடாதுன்னு நாங்கள் கட்டளையிட்டு செபிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே.